வணக்கம் மக்களே, கருவேப்பிலை தொக்கு வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்பேன். இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற கருவேப்பிலை மரத்தில் அப்படியே கொத்து கொத்தாக ஒடிச்சிட்டு வந்தாச்சு. ஒடிச்சு அப்படியே அலசிட்டு வந்துட்டேன். இதை உருவி அப்படியே காய வச்சு எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு, மல்லி கொத்தமல்லி ஒரு ஸ்பூனு, ஜீரகம் அரை ஸ்பூனு, இதெல்லாம் போட்டு நல்லா ட்ரையாக வறுத்துக்கலாம். வறுத்து இதை பொடி பண்ணிடலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா போட்டுக்கிறேன். சுத்தம் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை இதிலே போட்டுக்கலாம். லைட்டாக வந்து ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். லைட்டாக எது ஈரம் இது ஒட்டி இருந்ததுன்னா 6 மாதத்துக்கு அப்புறம் கெட்டு போகாமல் இருக்கும். அப்புறம் எண்ணெயை ஊற்றி வதக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. அதோடு சேர்த்து கொஞ்சம் புளியும் போட்டு ஒரு கிளறு கிளறிடலாம். கிளறி அரைச்சிக்கலாம். கருவேப்பிலை தொக்குக்கு நல்லா சுத்தமான நல்லெண்ணெயும் கொஞ்சம் நிறையாவே ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு தோல் உரிச்சு வச்சுருக்க பூண்டை போட்டுக்கலாம். ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கணும்னா எண்ணெய் ஊற்றி அரைக்கணும். எண்ணெய் ஊற்றி அரைச்சிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். லைட்டாக பிரிஞ்சு வரும்போது அந்த நுணுக்கி வச்ச பொடி அதிலே கொட்டிக்கலாம். தொக்கு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது வெல்லத்தை போட்டு இறக்கிட்டிங்கன்னா நல்லா 3 மாதம் 6 மாதம் முடிய வெளியிலே வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே.